கணவன் மனைவிக்கு தெரியாமலேயே அவர்கள் சம்மதமின்றி குடும்ப கட்டுப்பாடு செய்யப்பட்டுள்ளதாக போலீசில் புகார் அளித்துள்ளனர். தமிழகத்தை கடலூரை சேர்ந்த ராஜேஷ், இவரது மனைவி அஸ்வினி தம்பதிகளுக்கு 2 வயதில் பெண் குழந்தை உள்ள நிலையில் அஸ்வினி மீண்டும் கர்ப்பமாகியுள்ளார். இதையடுத்து அவரை பிரசவத்துக்காக ராஜேஷ் அரசு மருத்துவமனையில் சேர்த்தார். அன்று மாலையிலேயே அவருக்கு பெண் குழந்தை பிறந்துள்ளது. இந்த நிலையில் 2 தினங்கள் கழித்து செவிலியர் அஸ்வினியை வேகமாக நடக்க வேண்டாம், உங்களுக்கு குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டுள்ளது என்று கூறியதால் அஸ்வினி அதிர்ச்சியடைந்தார். இதைத் தொடர்ந்து எங்கள் அனுமதி இல்லாமல் எப்படி குடும்ப கட்டுப்பாடு அறுவை சிகிச்சை செய்யலாம் என மருத்துவமனை நிர்வாகத்தை அவர்கள் அணுகிய பொழுது அனுமதி பெற்றுதான் செய்தோம் என நிர்வாகம் தெரிவித்துள்ளது. இதை தொடர்பாக அஸ்வினி குழந்தை பிறக்க அறுவை சிகிச்சைக்கு மட்டுமே தான் கையெழுத்து வாங்கினார்கள். குடும்ப கட்டுப்பாடு குறித்து அவர்கள் எதுவும் கூறவில்லை. நான் எதற்கும் ஒப்புக்கொள்ளவில்லை என்றார். இதை குறித்து ராஜேஷ் கூறுகையில், இதை குறித்து தலைமை மருத்துவரிடம் பேசிய போது அவர் விசாரித்தார். பின்னர் தவறு நடந்துவிட்டது, கொஞ்சம் பெருமையாக இருங்கள் என்று கூறினார். ஆனால் எந்த நடவடிக்கையும் எடுக்கவில்லை. இதை குறித்து போலீசில் புகார் அளித்துள்ளேன். எங்களுக்கு நியாயம் கிடைக்கும் வரை மருத்துவமனையிலிருந்து என் மனைவியை அழைத்து செல்லப் போவதில்லை என கூறியுள்ளார். மேலும் இது போல செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள நமது Tamil Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மேலும் இது போல செய்திகளை தெரிஞ்சுக்க நம்ம Tamil Cinema சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.